ஜேவிபியின் கதை அங்கம் 8. ஆயுதவழி கிளர்ச்சிக்கான முடிவை எடுத்த ஜேவிபியும் ஆயுதங்களின் திரட்டலும். இந்தோனேஷியாவில் கம்யூனிஸ்டுகள் மீது மேற்கொள்ளப்பட்ட படுகொலை போல தாமும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் கடுமையாக நசுக்கப்படலாம் என்ற அச்சநிலை ஜேவிபிக்கு எழுந்ததில் காரண காரியங்கள் இருந்தன. ஏனெனில் தற்போது வரை இந்தோனேஷிய மாணவர்களின் பாட புத்தகங்களிலேயே இந்த படுகொலைகள் மறைக்கப்பட்டுள்ளமையே அந்த படுகொலையின் வீரியத்தை வெளிப்படுத்திக் கொள்ளும். இந்தோனேஷியாவில் கம்யூனிஸ்டுகளை படுகொலை செய்ய அமெரிக்காவும் இந்தோனேஷிய இராணுவத்துக்கு உதவிகளை வழங்கியமை மறை பொருளான விடயமல்ல. குறிப்பாக இந்தோனேஷிய கம்யூனிஸ்ட் கட்சியில் உயர் பொறுப்பில் இருக்கும் முகங்கள் உட்பட PKIயில் உள்ளவர்களின் முக்கியமான பெயர் விவர பட்டியல்களை அப்போது இந்தோனேஷிய தலைநகர் ஜகார்த்தாவில் உள்ள அமெரிக்க தூதரகமே இந்தோனேஷிய இராணுவத்துக்கு நிபந்தனையுடன் வழங்கிக் கொண்டது. இந்தோனேஷிய அமெரிக்க தூதரகத்தின் அப்போதைய அரசியல் துறை அதிகாரியாக இருந்த ரொபர்ட் ஜே மார்டன்ஸ் இந்தோனேஷிய இராணுவத்துக்கு இந்த பட்டியலை வழங்கிய பின்னர் தாம் வழங்கிய பட்டியலில் உள்ளவர்களின் கதைகள் முடிக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்தோனேசிய கம்யூனிஸ்டுகளை அழிக்கும் இந்த சதி திட்டத்தின் விவரங்களை 1990ஆம் ஆண்டில் ஒத்துக்கொண்ட ரொபர்ட் ஜே மார்டன்ஸ் கதை முடிக்கப்பட வேண்டிய கம்யூனிஸ்டுகள் என்ற அடிப்படையில் சுமார் 5000 கம்யூனிஸ்டுகளின் பட்டியலை தயாரித்த CIA அதிகாரிகள் உட்பட்ட குழுவை தான் வழிநடத்தியதையும் ஏற்றுக்கொண்டார். இவ்வாறாக அமெரிக்க தரப்பால் இந்தோனேஷிய இராணுவத்திற்கு வழங்கப்பட்ட பட்டியலில் இருந்த ஆயிரக்கணக்கான கம்யூனிஸ்டுகளை இந்தோனேஷிய படைத்தரப்பு தூக்கிலிட்டுக் கொண்டது. இதற்கு மேலதிகமாக கம்யூனிஸ்ட் உறுப்பினர்களை படுகொலை செய்யும் கொந்தராத்துக்கள் இந்தோனேஷியாவில் அப்போது செயற்பட்ட பாதாள உலக குழுக்களுக்கும் வழங்கப்பட்டன. அதேபோல பெரிய பெரிய கத்திகளை ஏந்திய முஸ்லிம் கும்பல்களும் இந்தோனேஷிய கம்யூனிஸ்டுகள் மீதான படுகொலைகள் இடம்பெற்ற போது இந்தோனேஷியாவில் தனித்துவமாக புழக்கத்தில் இருந்த பெரிய பெரிய பட்டாக்கத்திகளை ஏந்திய முஸ்லிம் கும்பல்களும் கம்யூனிஸ்டுகளின் முழு குடும்பங்களையும் கொன்றொழித்து உடல்களை புதைத்துக் கொண்டது. கிழக்கு ஜாவாவின் கிராமப்புறங்களில் முஸ்லிம் கும்பல்கள் பெரும் படுகொலைகளை செய்திருந்தன. கொல்லப்பட்ட கம்யூனிஸ்ட் உறுப்பினர்களின் சிரசுகளை வெட்டியெடுத்து அவற்றை தடிகளில் குத்திய முஸ்லிம் கும்பல்கள் அவ்வாறு ரத்தம் சொட்ட சொட்ட குத்தப்பட்ட தலைகளை தூக்கியபடி கிராமங்கள் வழியாக ஊர்வலமாக சென்றபோது மக்கள் திகிலடைந்து உறைந்தனர். முஸ்லிம் கும்பல்களின் படுகொலைகள் அன்று அதிகமாக இருந்ததால் படுகொலைக்கு ஆளான உடலங்களை அப்புறப்படுத்த முடியாமல் கிழக்கு ஜாவா மற்றும் வடக்கு சுமாத்ரா பகுதிகளில் பிண நெடில் எங்கும் வீசியதாக வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
இந்த படுகொலைகள் 2016ஆம் ஆண்டில் ஹேக்கில் உள்ள அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டது. இந்தோனேசிய இராணுவம் பெரும் படுகொலைகளை செய்வது தெரிந்தும் அமெரிக்கா அதற்கு ஆதரவளித்ததாக ஹேக்கில் குற்றம் சாட்டப்பட்டது. இந்தோனேசிய இராணுவத்தின் இந்த படுகொலைகள் அமெரிக்கா மட்டுமல்ல, ஏனைய மேற்குலக நாடுகளின் ஆதரவு இல்லாமல் நடந்திருக்க முடியாது எனவும் குற்றம் சாட்டப்பட்டது. அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலியாவின் உளவுத்துறை அமைப்புகள் இந்தோனேசிய கம்யூனிஸ்டுகள் மீதான படுகொலைகளை மறைப்பதற்கு பாடுபட்டதாகவும் அந்த குற்றச்சாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் மேற்குலகை பொறுத்தவரை உலகில் கம்யூனிசத்தின் சக்தி பரவாமல் இருக்க வேண்டுமானால், அவ்வாறான சக்தியை தடுத்து கொள்ள வேண்டுமானால் இவ்வாறான படுகொலைகள் சகித்து கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடும் இருந்தது. இந்தோனேசியாவின் ஆட்சியாளர் சுகர்னோவை அரசியல் அதிகாரத்திலிருந்து அகற்றவும், தமக்கு ஆதரவாக ஜெனரல் சுஹார்த்தோ தலைமையில் அங்கு ஒரு ஆட்சியை உருவாக்கவும் இவ்வாறான இரத்தக்கரைகள் எல்லாம் மோசமானது அல்ல என்பது மேற்குலகத்தின் ஒரு கருத்தியலாக இருந்தது. அதாவது ஒரு தீர்க்கமான தருணம் ஏற்பட்டால் எதிரிகளை மீண்டும் எழ முடியாமல் கடுமையாக தாக்க வேண்டும் என்பது மேற்குலகின் இந்தோனேசிய நிலைப்பாடாகவும் இருந்தது. இந்தோனேசிய படுகொலைகள் ஓய்வுக்கு வந்த பின்னர் எதிர்பார்க்கப்பட்டது போலவே இந்தோனேசியாவில் கம்யூனிசம் முற்றாக துடைக்கப்பட்டமை கண்டு மேற்குலகு ஆசுவாசம் அடைந்தது. இந்த நகர்வுக்கு பலனாக இந்தோனேசியாவில் சுகர்னோவின் ஆட்சியின் கீழ் தேசியமயமாக்கப்பட்ட சுரங்கங்கள் உட்பட்ட அனைத்து நிறுவனங்களின் கட்டுப்பாட்டை அமெரிக்காவும் ஐரோப்பிய நிறுவனங்களும் மீண்டும் மீட்டுக் கொண்டன. இதன் பின்னர்தான் கிழக்கு திமோர் மீதான இந்தோனேசியாவின் படையெடுப்பு இடம்பெற்றது. PKI ஒழிப்பில் ஈடுபட்ட அதே படைத்தளபதிகள் தான் திமோர் படுகொலைகளையும் நடத்தி கொண்டனர். இந்தோனேசியாவில் இடம்பெற்ற இந்த கொலைகள் சிலி மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளில் நிலவிய கம்யூனிச எதிர்ப்புக்கும் வன்முறை சார்ந்த ஒரு ஊக்கத்தை வழங்கிய நிலையில் இலங்கையிலும் இவ்வாறான அலை பரவி தமது அமைப்பு ஸ்ரீமா அரசாங்கத்தால் அளிக்கப்படுவதை தடுக்க வேண்டுமானால் தாமும் ஆயுதத்தை ஏந்த வேண்டும் என்ற ஒரு முடிவை JVPயில் உருவாக்க வைத்தது. இதனால் JVPயிலும் கிளர்ச்சிக்குரிய ஆயுத்தங்கள் போடப்பட்டன. இந்த கிளர்ச்சிக்குரிய ஆயுத்தங்களின் அடிப்படையில் JVPயின் முழு நேர உறுப்பினர்களால் ஆயுதங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. JVP தனது கிளர்ச்சிக்கான இரகசிய நகர்வுகளை உள்ளக ரீதியில் தீவிரப்படுத்திய போதும் அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்களின் நகர்வுகள் வெளியில் கசிய தொடங்கின. கிளர்ச்சிக்கு தேவையான சில ஆயுதங்கள் உறுப்பினர்களால் வழங்கப்பட்ட நிதியிலிருந்து வாங்கப்பட்ட போதிலும் சில கொள்ளைகளை செய்தும் JVP தனக்குரிய நிதி திரட்டலை செய்து கொண்டது. இதன் அடிப்படையில் ஒக்கம்பிட்டி மற்றும் அம்பலாங்கொட பகுதியில் இருந்த வங்கிகள் கொள்ளையிடப்பட்டன. பதுளையில் தபால் பைகள் கொள்ளையிடப்பட்ட நகர்வும் கொழும்பு யோர்க் வீதியில் இடம்பெற்ற கொள்ளை உட்பட்ட சில கொள்ளைகள் JVP உறுப்பினர்கள் செய்த கொள்ளைகளாக அந்த காலத்தில் அடையாளப்படுத்தப்பட்டன.
இந்த நிலையில் ஜேவிபியை ஒழிப்பதற்காக ஸ்ரீலங்கா காவல்துறையில் அப்போது இருந்த சிஐடி பிரிவின் சேகுவாரா பீரோ அல்லது சேகுவாரா டெஸ்கின் கண்களில் மண்ணை தூவி குருநாகல், அக்மிமன, திஸ்ஸ மகாராகம, எல்பிட்டிய, அனுராதபுரம் ஆகிய பகுதிகளின் கிராமப்புறங்களில் ஜேவிபியின் பயிற்சிகளும் ஆரம்பிக்கப்பட்டன. அப்போது ஜேவிபியில் 10,000க்கும் மேற்பட்ட முழு நேர உறுப்பினர்கள் இருந்ததான கதைகள் தீவிரமாக பரவி இருந்தன. இதேபோல கிளர்ச்சியை நடத்துவதற்காக ஜேவிபி பல்லாயிரம் குண்டுகளை தயாரிக்கும் திட்டத்தை கொண்டிருப்பதாகவும் கூறப்பட்டது. இதில் 3000 நாட்டு வெடிகுண்டுகளை தயாரித்துக் கொள்ளுவென ஜேவிபி ஜோக் வீதியில் கொள்ளையடித்த 30,000 ரூபாவை விக்டர் ஐவன் பெற்றுக்கொண்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் குண்டுகளை தயாரித்துக் கொள்வதில் ஜேவிபியினரிடம் விடுதலை புலிகளிடம் இருந்தது போன்ற தேர்ச்சியோ திறமையோ இருக்கவில்லை. இதனால் குண்டுகளை தயாரித்துக் கொள்வதில் ஜேவிபி உறுப்பினர்கள் திணறிக் கொண்டனர். சில நேரங்களில் அவர்களே தயாரித்த வெடிகுண்டுகள் வெடித்து விபத்துக்களும் ஏற்பட்டன. இவ்வாறாக ஏற்பட்ட ஒரு வெடிகுண்டு விபத்தில் தான் பின்னாளில் பிரபலமான ஊடகராக அறியப்பட்ட விக்டர் ஐவனின் இடது கரம் பாதிப்படைந்தது. ஜேவிபியை பொறுத்தவரை தமது ஒவ்வொரு உறுப்பினரிடமும் கிளர்ச்சி காலத்தில் ஆக குறைந்தது ஒரு துப்பாக்கியும் 10 தோட்டாக்களும் இருக்க வேண்டும் என்பதுடன் நீல நிற சீருடைகள், இராணுவ காலணிகள் அதாவது பூட்ஸுகள் ஆகியனவும் அந்த உறுப்பினர்களிடம் கட்டாயமாக இருக்க வேண்டும் என எதிர்பார்த்தது. ஆயினும் இந்த இலக்குகளை ஜேவிபியினரால் கிளர்ச்சி காலத்தில் ஒருபோதும் எட்டிக் கொள்ள முடியவில்லை. இதற்கிடையே ஜேவிபியின் கிளர்ச்சி ஆயுத்தங்களை முகர்ந்து பிடித்த சிஐடியினர் ஹோமாகமவில் உள்ள தலகல்லே கோயிலிலும் வித்யோதய பல்கலைக்கழக வளாகத்திலும் நீல நிற சீருடைகளையும் துப்பாக்கி ரவை பட்டிகளையும் இராணுவ பாணியிலான இடுப்பு பட்டைகளையும் சில இராணுவ காலணிகளையும் தங்க நகைகளையும் கண்டுபிடித்துக் கொண்டனர். ஜேவிபி நடத்திய முதலாவது கிளர்ச்சிக்கு வெளிநாட்டு உதவி இருந்ததா என்று ஒரு வினாவை எழுப்பினால் அதன் மீது கலவையான விமர்சனங்கள் வரக்கூடும். அன்றைய நாட்களில் ஜேவிபிக்கு வெளிநாட்டு உதவிகள் இருந்ததாக கூறப்படுவதுண்டு. இதன் அடிப்படையில் அப்போது கம்யூனிச நாடாக இருந்த அல்பேனியா ஜேவிபிக்கு சீனாவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள் அடங்கிய ஒரு பொதியை கையளித்ததாகவும் அந்த பொதி காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டதாகவும் கூறப்பட்டது. அல்பேனிய தொழிற்கட்சி 1965ஆம் ஆண்டில் ரோஹண விஜயவீரவை சந்திக்க ஒரு தூதுக்குழுவை அனுப்பியிருந்த நிலையில் ஜேவிபிக்கு அல்பேனியாவிலிருந்து அனுப்பப்பட்ட ஆயுத பொதி கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. Rohana Wijeweera இலங்கையில் அப்போது தங்கியிருந்த வடகொரியர்களையும் சந்தித்து பேசியிருந்தார். அதேபோல தென்னேமன் தேசிய விடுதலை முன்னணியுடன் ஒரு தொடர்பாடலை ஏற்படுத்திக் கொள்வதற்காக Rohana Wijeweera மத்திய கிழக்குக்கும் தனது தரப்பில் ஒரு முக்கியமான உறுப்பினரை அனுப்பியிருந்தார். இவ்வாறாக தெற்கு ஏமனுக்கு சென்ற ரோகண விஜயவீராவின் தூதர் முடிந்தால் இலங்கைக்கு ஆயுதங்களை அனுப்புவதாக உறுதியளிக்கப்பட்ட ஒரு கடிதத்துடன் திரும்பினார். இவையாவும் அன்று ஜேவிபிக்கு இருந்த வெளிநாட்டு தொடர்புகளாக கணிக்கப்பட்டன. சுட்டிப்பாக சொல்ல போனால் ஜேவிபியின் முதலாம் கிளர்ச்சிக்கு அல்பேனியாவும் வடகொரியாவும் ஏமனும் ஆதரவு வழங்கியதாக தெரிகிறது. ஜேவிபி தனது முதலாம் கிளர்ச்சிக்குரிய திட்டமிடல்களை செய்தபோது 1971ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி இடம்பெற்ற இரண்டு சம்பவங்கள் ஜேவிபியில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொண்டன. அந்த சம்பவங்கள் குறித்து மறுமுறை பார்க்கலாம்.